வணக்கம் நேயர்களே, Oru Seithi Pala Konangal நிகழ்ச்சிக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றோம். அமெரிக்க அதிபர் Trump விதித்த ஐம்பது சதவீத வரி நேற்று அமலுக்கு வந்துள்ளது. இதனால் ஏற்படக்கூடிய விளைவுகள் என்ன என்பது குறித்து நாம் விவாதிக்க உள்ளோம். நம்மோடு பொருளாதார பேராசிரியர் முனைவர் திரு இரா கோபிநாத் இணைகிறார். அவரை வரவேற்று நம்முடைய நிகழ்ச்சி செல்லலாம். வணக்கம் சார்.
வணக்கம் சார்.
ஐம்பது சதவீத வரி விதிக்கப் போகிறோம் விதிக்கப் போகிறோம் அப்படின்னு சொன்னாங்க. நேற்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு விதிக்க அமலுக்கு வந்தாச்சு. இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பது வந்து உள்ளூர் சந்தைகள் மற்றும் ஏற்றுமதியாளர்களுக்கு என்னென்ன பிரச்சனைகளை ஏற்படுத்த போகிறது, இதை இந்தியா எப்படி சமாளிக்கப் போகிறது சார்?
ஆகஸ்ட் ஆறு அன்னைக்கு இருபத்தஞ்சி சதவீதங்கிறத வந்து அறிவித்தார். If at all நாம் இருபத்தாறு நாளுக்குள்ளே வந்து ரஷ்யா கிட்டேருந்து ஆயில் வாங்கத்தை நிறுத்துதல் அப்படின்னா இதுக்கு மேலே பெனால்ட்டியாக இன்னொரு கூடுதலாக ஒரு இருபத்தஞ்சி சதவீதம் விதிக்கப்படும்னாரு. ஸோ நம்ம ட்ரேட் நெகோஷியன்ஸ் எல்லாமே வந்து ஃபெயிலியர் ஆனதுனால நேற்றுக்கு அது அமலுக்கு வந்துருச்சு. ஸோ இந்த ஐம்பது சதவீதங்கிறது வந்து இந்தியாவில் முக்கியமாக தமிழ்நாட்டில் நிறைய எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக இருக்கக்கூடிய நடுத்தர மற்றும் சின்ன எக்ஸ்போர்ட்டர்ஸ்க்கு வந்து ஒரு பெரும் பாதிப்பாக இருக்க போகுது. ஓவராலாக பர் ஆனம் ஒரு வருஷத்துக்கு ஒரு தொண்ணூறாயிரம் இல்லை ஒரு ninety billion of U S dollars வந்து அது பாதிக்கப்பட போகுது. ஸோ இது உண்மையிலேயே இந்தியாவுக்கு வந்து ஒரு எக்கனாமிக்கலாக வந்து ஒரு பெரிய செட்பேக் தான்.
அந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய தற்சார்பு பொருளாதாரம் வந்து நம்ம இப்போ அதிகமாக தான் வச்சுருக்கோம். ஸோ இது உள்ளூர் வர்த்தகத்துக்கு ஒரு சாதகமான நிலை ஏற்படுத்துமா?
கவுண்டர் பார்ட்டாக வச்சோம் அப்படின்னா ஓரளவுக்கு இதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கலாம். பட் ஸ்டில் நாம் இங்கேருந்து எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய குவான்டிட்டி ஆஃப் வால்யூம் ஆஃப் ட்ரேடுக்கும் இங்கே உள்ள இந்த தற்சார்பு பொருளாதாரத்தால் வந்து நம்மளால் வந்து ஒரு எக்ஸ்டென்சிவாக வந்து கெயின் பண்ண முடியுமானா முடியாது. மேக் இன் இந்தியா ஓரளவு கை கொடுத்துருக்க தாண்டி அது சக்ஸஸ்ஃபுல் கிடையாது. மெஜாரிட்டி அது ஃபெயிலியர் தான். நிறைய ஸ்ட்ராட்டஜிக்கலாக is of business பண்ணுறதுல இங்கே வந்து ஒரு சின்ன சுணக்கம் இருக்குது. அந்த சுணக்கத்தை இவங்க சரி செஞ்சாங்க அப்படின்னா இது ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம கருதலாம். இப்போதைக்கு இதை நம்ம வந்து கன்சிடர் பண்ண முடியாதுங்கிறது தான் ரியாலிட்டி.
கிட்டத்தட்ட ஒரு நான்கு புள்ளி இரண்டு லட்சம் கோடி அளவுக்கு வருவாய் இழப்பு ஏற்படும் அப்படின்றத வந்து குறிப்பிடுறாங்க. இந்த வருவாய் இழப்பு ஒரு பக்கம் இருந்தாலும் உள்கட்டமைப்பை நம்ம வந்து அதிகப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்பு, அதே போன்று இங்கே இருக்கக்கூடிய சந்தைகளை நிலைப்படுத்துறதுக்கான ஒரு வாய்ப்புகள் வந்து இது நமக்கு கொடுக்குமா, இல்லை அங்கேயும் ஒரு பெரிய பின்னடைவு இருக்குமா?
இல்லை சார், நாம் அதை ரெண்டாக எடுத்துக்கலாம். அதை நாம் ரஷ்யா கிட்டேருந்து வாங்கக்கூடிய ஆயில்னால யாருக்கு இதில் லாபம் இருக்குங்கிறத நம்ம முதல்ல செக் பண்ணணும். இதில் ஆயில் ரிஃபைனிங் கம்பெனிஸ் ரெண்டே ரெண்டு முக்கியமான ரிஃபைனிங் கம்பெனிஸ் தான் பெரிய லாபம் இருக்குது. இப்போது இந்த ரஷ்யனால் நம்ம வாங்காதனால, இப்போ if at all நம்ம வாங்கலை அப்படின்னா அதோட நன்மை யாருக்கு போய் சேரப்போகுது அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கு. அப்போ இந்த ஆஃப்டர் மேத் கணக்கு பண்ணும்போது நாம் ஸ்ட்ராட்டஜிக்கலாக பொலிட்டிக்கலாக சில ஸ்டாண்ட்ஸ் எடுத்தே ஆகணும். அந்த பேசிஸில் பார்க்கும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சரை பில்ட் பண்ணுறதுங்கிறது ரிட்டாலியேஷன் எஃபெக்ட் அப்புறம். இப்போ கரண்ட்டாக இமீடியட்டாக என்ன ஆக்ஷன் எடுக்கணும், லாங் டேர்மில் என்ன பார்க்கணும்னு செக் பண்ணும்போது இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் பில்ட் பண்ணணும், டைவர்சிஃபை பண்ண நம்மளோட ட்ரேட் பார்ட்னர்ஸை நம்ம வந்து எக்ஸ்பேண்ட் பண்ணிக்கணுங்கிறதெல்லாம் தேவை தான். இப்போ இமீடியட்டாக எது நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய எக்ஸ்போர்ட்டர்ஸை பாதுகாக்குங்கிறது தான் மிக முக்கியமான கேள்வி. அதுக்கு அரசாங்கம் ரெண்டு விஷயங்களை முன்னெடுக்குது. ஒன்று, கடனை கொடுப்போம்னு சொல்லுது ஆர்பிஐ வழியாக. இன்னொன்று, நாங்கள் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா சில கன்செஷன்ஸ் ஆஃபர் பண்ண போகிறோம்னு சொல்லி. இது ரெண்டுமே குறுகிய காலத்துக்கு பயன்படலாம். ஆனால் கடனை திரும்பவும் வேற எங்கேயாச்சும் ஏற்றுமதி பண்ணி லாபம் ஈட்டி தான் திருப்பி கட்டியாகணும். அந்த சூழலில் இது இன்னும் பெரும் சுமையாக தான் மாறப்போதை தாண்டி இது இப்போதைக்கு கை கொடுக்க போகிறது இல்லை. ஸோ அதான் சினாரியோ.
அப்படி இருக்க பட்சத்தில் இப்போ வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் வந்து ஜிஎஸ்டி வரி வசூல் வந்து அதிகமாகி கொண்டு இருக்குதான் மத்திய அரசு சொல்கிறாங்க. ஸோ இதை வச்சு அதை சமாளிப்பாங்களா?
முடியாது சார், வாய்ப்பே இல்லை. ஜிஎஸ்டிங்கிறது ஒரு சின்ன ஒரு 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 pinch of salt in ocean. அதுக்கும் நீங்கள் எக்ஸ்போர்ட்லேருந்து வரக்கூடிய வருவாய் நீங்கள் கணக்கு பண்ண முடியாது. மாதம் மாதம் உள்நாட்டில் இருக்கக்கூடிய சேவை மற்றும் கூட்ஸ் என்ன வகையில் டிரான்சாக்ஷன் நடக்குதோ அதை பேஸ் பண்ணி இன்க்ரீஸ் ஆகிட்டே தான் போகும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு ஃபெஸ்டிவ் சீசன் தீபாவளி வரப்போகுது அப்படின்னா அப்போ கன்சப்ஷன் நுகர்வு அடிப்படையிலே ஜாஸ்தியாகும். அப்போ ஜிஎஸ்டியோட வரி வரை வந்து ஜாஸ்தியாக தான் ஆக செய்ய போகுது. ஆனால் எக்ஸ்போர்ட்டுங்கிறது த்ரூ அவுட் the year நடந்துக்கிட்டே இருக்கணும். அதுக்கும் இதுக்கும் இருக்கக்கூடிய சம்பந்தம் வந்து ரொம்ப கம்மி. அதனால் இதை வந்து சரிப்படுத்த முடியுமான்னு முடியாது.
அதே வேளையில் வந்து பார்த்திங்கன்னா இந்தியா இப்போ வந்து நாங்கள் அடுத்த கட்ட பொருளாதார வளர்ச்சிக்கு போய்கிட்டு இருக்கோம், நான்காவது மூன்றாவது அப்படின்ற ஒரு இடத்துக்கு போய்கிட்டு இருக்கோம் அப்படின்றாங்க. இப்போ இந்த திடீர்னு ஐம்பது சதவீத வரி விதிப்பு நமக்கு எந்த ஒரு பெரிய பாதகத்தை ஏற்படுத்தக்கூடிய?
ஜிஎஸ்டியில் ஒரு பர்சன்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு ரிட்டாலியேஷன் எஃபெக்டாக இது பாதிப்பு ஏற்படுத்த தான் போகுது. இப்போதைக்கு உலகத்தோட நான்காவது பெரிய பொருளாதாரமாக இருக்கும். ஒரு ரெண்டு இல்லை மூணு வருஷத்துக்குள்ளே நம்ம மூணாவது பொருளாதாரம் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. இப்போ இந்த குறிப்பிட்ட இந்த கிரைசிஸ் மூமெண்ட்டை நாம் எக்கனாமிக்கலாகவும் பொலிட்டிக்கலாகவும் கரெக்டாக ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா இதை நம்ம ஆப்பர்ச்சுனிட்டியாக கன்சிடர் பண்ணி எக்ஸ்பேண்ட் பண்ணி பிஸ்னஸை நாம் வந்து வெறும் யூஎஸ் நோக்கி மையப்படுத்தாமல் உலகம் முழுக்க எங்கே சந்தைப்படுத்த முடியுங்கிறதுக்கான ஒரு கரெக்டான புரிதலோட நம்ம அப்ரோச் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது நம்ம வணிகத்தை எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கும் நம்ம பொருளாதாரத்தை ஸ்ட்ரெங்தன் பண்ணுறதுக்குமான ஒரு ஸ்பேஸாக அது அமையும். அதை நோக்கி நம்ம நகரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இப்போ கோவப்பட்டு நம்ம வந்து ஒரு இன்ஸ்டண்ட்டான ஒரு டெசிஷன்ஸ் எடுக்காமல் டிப்ளமேட்டிக்காக அந்த சுச்சுவேஷன் ஹேண்டில் பண்ணுறது தான் பெட்டராக இருக்கும்.
அந்த டிப்ளமேட்டிக்காக அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரஷ்யா பிரிட்டன் கூட வந்து நாங்கள் எங்களுடைய அடுத்த சந்தைப்படத்தில் நாங்கள் எடுத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறது வந்து பெட்டராக இருக்குமா, இல்லை அமெரிக்கா கூட இன்னும் பேச்சுவார்த்தை நடத்தி அவங்கள குறைக்கக்கூடியது ஒரு வாய்ப்பாக இருக்குமா நம்மளுக்கு?
ரஷ்யாலேருந்து நம்ம ஆயில் வாங்கிறத கட் பண்ண போகிறோம் அப்படின்னா இன்ஸ்டண்ட்டாக இந்தியாவோட சாவர்னிட்டியை வந்து அதை கொஷின் பண்ணும். ஸோ அந்த டெசிஷன் நம்ம இன் இன்ஸ்டண்ட்டாக எடுக்காமல் லாங் டேர்மில் கொஞ்சம் கொஞ்சமாக சத்தமே இல்லாமல் நம்ம ஆயில் வாங்கிறத கம்மி பண்ணிக்கிட்டு மிடில் ஈஸ்ட் இருந்தோம் இல்லை யூஸ்வலாக நம்ம மார்க்கெட் பண்ணக்கூடிய ஆயிலேருந்து நம்ம சோர்ஸ் பண்ணோம் அப்படின்னா அது ஓரளவு கட்டுப்படுத்தலாம். யூஎஸ் கூட ட்ரேடிங் கொஷின்ஸ் இருந்தால் தொடர்ந்து நம்ம ஈடுபடுறது தான் இதுக்கு ஒரு சரியான விஷயமா இருக்க முடியும். இப்போ ரீசெண்டாக இந்தியாக்கான யூஎஸ் அம்பாசிடர் ஒருத்தர் டொனால்ட் ட்ரம்ப்போட ஃப்ரெண்ட் ஆக்சுவலாக இங்கே வந்திருக்காரு. ஸோ அவர் வழியாகவும் நம்ம நெகோஷியேஷன் டாக்ஸை வந்து ப்ரொசீட் பண்ணலாம். அதுவும் கொஞ்சம் கை கொடுக்கிற வாய்ப்புகள் இருக்குது.
ஆனால் ட்ரம்ப் இப்போ இருக்கக்கூடிய இந்த வரி விதிப்பில் வந்து உறுதியாக இருக்கார், எந்த ஒரு பேச்சுவார்த்தையுமே அங்கே எடுபடலை, தோல்வி அடைஞ்சிக்கிட்டே தான் இருக்குது அப்படின்றத வந்து அவங்க சொல்கிறாங்க இல்லையா?
அவர் எப்பவுமே தன்னோட டெசிஷன்ஸ் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததில்லை சார். சைனாக்கோ வியட்நாமுக்கோ பாகிஸ்தானுக்கோ அவர் வச்சிருந்த ட்ரேடுக்கான டேரிஃபை உயர்த்தினார். திரும்பவும் யூஎஸ் இருக்கக்கூடிய என் கன்சியூமர்ஸுக்கு பாதிப்படைய போகுது, இல்லை அங்களுடைய எக்கானமி வந்து கொலாப்ஸ் ஆக போகுது, டாலர் கம்மியாக போகுது அப்படின்னா தன்னோட ஸ்டாண்டை மாற்றிக்கிறதுல எப்பவும் வந்து தயங்கினதில்லை. இப்போவும் பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கான வாரம் வந்து அவர் தான் நிறுத்தினார் அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை இந்தியாவோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ் மினிஸ்ட்ரியோ இல்லாட்டி பிஎம் ஆஃபீஸ் ரிலீஸ் பண்ணாங்க அப்படின்னா இந்த டேரிஃப் அவர் வந்து கம்மி பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் நிறைய இருக்கலாம். பட் ஆனால் அது அந்த ட்ரேட் நெகோசியேஷன்ஸ்குள்ளே வந்து ஆப்ரேஷன் சிந்தூர் தான் வருமானா இந்தியா கண்டிப்பாக அதை அக்செப்ட் பண்ணாது. ஸோ ஆன் that note ரஷ்யாவிலேருந்து வாங்கக்கூடிய ஆயிலை கம்மி பண்ணுங்கிறது அது இந்தியாவோட டெசிஷனாக இருக்கணும். Trump சொல்லி நம்ம கம்மி பண்ணுற அவசியம் இல்லாமல் இதை டிப்ளமேட்டிக்காக ட்ரேட் ஓரியன்டாக மட்டும் நம்ம அதை ஹேண்டில் பண்ணோம் அப்படின்னா அது கரெக்டாக இருக்கலாம். Trump மாற்றிப்பார்.
அதே வேளையில் இப்போ சீனா போன்ற நாடுகளோட நம்முடைய சந்தைப்படுத்தல நம்ம வந்து இந்த நேரத்தில் அதிகப்படுத்துறதுக்கான வாய்ப்புகள் இருக்குமா, அல்லது நம்ம மறுபடியும் அமெரிக்கா கிட்ட தான் போய் இருக்கு நிற்கணுன்ற ஒரு இடத்துக்கு நம்ம தள்ளப்படுவோமா?
இல்லை சார், சைனாவும் இப்போ நம்ம கூட வந்து கொஞ்சம் நெருங்கி வராங்க இன் டர்ம்ஸ் ஆஃப் ட்ரேட் ரிலேஷன்ஸில். இது வெறும் ட்ரேடு மட்டும் இல்லாமல் ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி நடந்துச்சு அப்படின்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய பிஸ்னஸ் ஆப்ரேஷன்ஸில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ்க்கும் இது ஒரு வகையான ஹெல்ப்பாக இருக்கும். இல்லை வெறும் வர்த்தகத்துக்காக மட்டும்தான் நம்ம சைனா கூட உறவு கொள்ள போகிறோம் அப்படின்னா அது நமக்கு ஒரு சின்ன செட்பேக் தான். திரும்பவும் நம்ம யூஎஸ்எப் ரிலே பண்ணுமா அப்படின்னா அப்படி இல்லாமல் டைவர்சிஃபை பண்ணுறதுக்கான நேரம் வந்துச்சு. இது ஒரு வேக்கப் கால் தான். இது எப்போ வேணால் இவர் வந்து ஒரு வெப்பனாக பயன்படுத்தலாம். இந்த டேரிஃபை நான் ஏற்றுவேன் அவர் நினச்சாருன்னா இன்றைக்கி ஐம்பது இருக்கிறது இரநூறு பர்சன்ட் கொண்டு போகலாம். ஒன் ஸ்டேட்மெண்ட் போதும் அவருக்கு.
இப்போ சீனாவில் அந்த ஒரு உயர்தரமான காந்தங்கள்லாம் எனக்கு கொடுக்கலைன்னா நான் ஏற்றுவேன் அப்படின்னு சொன்ன மாதிரி இங்கேயே வந்து சொல்லுவாங்க.
ஏற்றுவேன்னு சொல்கிறாரு. இது ஒரு மிரட்டல், பகிரங்கமான மிரட்டல். இதுக்கு எல்லா நாடுகளும் அடிப்பணிஞ்சாங்க அப்படின்னா ஜியோ பாலிட்டிக்ஸை மட்டும் இல்லாமல் குளோபல் சப்ளை செயின் மேனேஜ்மெண்ட்லேயே இது ஒரு பெரிய வந்து ஒரு ரிசப்ஷன்ஸ் ஏற்படுத்தும். அதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா இதை ஐஎம்எஃப் கிட்ட இருக்கக்கூடிய அந்த டேரிஃப்க்கான ரோல் என்ன, அதை யூஎஸ்ஏ ஃபட்டால் அதை மீறுறாங்க, மீறிட்டாங்க அப்பாட்டும் தெரிஞ்சு போச்சு. இதை கொஷின் பண்ண வேண்டிய இன்ஸ்டியூஷன்ஸும் இதை கொஷின் பண்ணணும். இதை நம்ம வந்து ப்ராப்பரான நெகோசியேஷன்ஸை கொண்டு போகும்போது அதை சரிப்படுத்த முடியும். China it has its edge.
அந்த வகையில் பார்க்கும் பொழுது இப்போ இந்த ஐம்பது சதவீத வரி வந்து அமலுக்கு வந்தாச்சு. இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் மற்றும் அந்த ஏற்றுமதியாளர் இருக்காங்க இல்லையா, அவங்க என்னென்ன பிரச்சனை இது மூலியமாக சந்திக்க போகிறாங்க?
இப்போவே யூஎஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா நம்ம ஊரில் திருப்பூரில் முக்கியம் திருப்பூர் எக்ஸாம்பிள் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா ஏற்கனவே கொடுத்த ஆர்டர்ஸே ப்ரொசீட் பண்ணாதீங்க, ஸ்டாப் பண்ணுங்கன்னு சொல்லி ஸ்டேட்மெண்ட்ஸ் வந்துருச்சு. ஸோ ஏற்கனவே உற்பத்தி பண்ணது யூஎஸ் மார்க்கெட்டுக்காக எக்ஸ்க்ளூசிவாக உற்பத்தி பண்ணதை வெளியில் எந்த நாடுக்கும் நம்மளால் ஏற்றுமதி பண்ண முடியாது. ஸோ அப்போ உற்பத்தி பண்ண பொருள் கம்ப்ளீட்டாக வந்து ஸ்டாக்னன்ட் நின்று போச்சு அப்படின்னா அந்த உற்பத்தி செலவு, அவங்க மேட் பண்ண எல்லா காஸ்ட்டும் இங்கே லாஸ்ட்டு தான் போய் முடியும். இன்றைக்கி இந்த ஆர்டருக்கு இமீடியட் எஃபெக்டாக ஸ்டாக் நின்று போச்சு. ஃப்யூச்சரில் வேலைவாய்ப்பை கம்ப்ளீட்டாக கொலாப்ஸ் ஆகும். மைக்ரண்ட் ஒர்க்கர்ஸ் யார் யாரெல்லாம் வந்து திருப்பூருக்குள்ளே இந்த குறிப்பிட்ட செக்டருக்குள்ளே ஒர்க் பண்ணுறாங்களோ அவங்க வேலையை இழப்பாங்க, நம்ம ஊர் மக்களும் வேலையை இழப்பாங்க. ஸோ இது ஒரு துறையை மட்டும் இல்லாமல் ரிட்டாலியன் எஃபெக்டாக மற்ற எல்லா துறைகளையும் பாதிக்கிறதுக்கான ஒரு அம்சம் இங்கே ஏற்படும். அது இந்தியாவோட பொருளாதாரத்துக்கும்
இந்த ஒரு இந்த ஒரு விஷயம் நம்ம இன்னைக்கு தமிழ்நாட்டுக்குள்ளே இதை பற்றி பேசுகிறோம். இந்திய அளவுகளில் இருக்கும் பொழுது என்னென்ன வியாபாரங்கள் பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் இருக்குது?
அரிசி, அதுக்கப்புறமா ஸ்ட்ரிம்ஸ், கடல் சார்ந்திருக்கக்கூடிய உணவுகள், எலக்ட்ரானிக்ஸ், வாகன உற்பத்தியில் இருக்கக்கூடிய உதிரி பாகங்கள், இந்த மாதிரி இதுதான் ஜெம்ஸ். குஜராத்தும் பாதிக்கப்பட போகுது, தமிழ்நாடும் குஜராத்தும் நிறைய பாதிக்கப்பட போகிறாங்க. தங்கம் மட்டும் வெளியில் இருக்கக்கூடிய எக்ஸ்பென்சிவ் ஆர்னமெண்ட்ஸ், இந்த மாதிரி நம்ம ஊர்லேருந்து போகக்கூடிய மெஜாரிட்டி ஆஃப் the கூட்ஸில் ninety billion dollar வரைக்கும் இது பாதிக்கப்பட போகுது. ஸோ இதோட எஃபெக்டை நம்ம கட்டுக்குள்ளப்படுத்தணும் அப்படின்னா you European யூனியனோ இல்லாட்டி ஆசியானோ பிரிக்ஸோ எங்கே நமக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குமோ அந்த கதவுல கரெக்டாக நம்ம டேப் பண்ணோம் அப்படின்னா இந்த விஷயம் நம்ம வெளியில் வரலாம். வேலைவாய்ப்பு மட்டும் இல்லை, ஒட்டுமொத்த உற்பத்தியும் இதால் வந்து சுணக்கத்துக்கு ஏற்படும். ஸோ அந்நிய செலாவணியும் பாதிக்கப்படுறதுனால
இப்போ ஐம்பது சதவீத வரி விதிப்பு இன்னும் ஒரு ஆறு மாதத்துக்கு தொடரும் அப்படின்ற ஒரு நம்ம கணக்கு வச்சுக்கலாம். அதுக்குள்ளே பேசி முடிக்கலாம் அல்லது இருக்காமல் இதுவே தொடரும் என்ற ஒரு நிலை வந்தால் நம்முடைய நாட்டின் உள்கட்டமைப்பை நம்ம எப்படி மாற்றி அமைக்க வேண்டியது ஒரு தேவை இருக்குது.
ஸோ is of business தான் சார் அதுக்கான ஒரு இப்போதைக்கான ப்ரைமரி சொல்யூஷனாக மாற முடியும். நம்ம ஊரில் பிஸ்னஸ் பண்ணுறதுக்கான ஸ்பேஸ் ரொம்ப ஈஸி, இதால் நம்ம லாபம் பண்ண முடியும். இந்த இடத்துல தொழில் பண்ணுறது கரெக்டு, இங்கே இருக்க சூழல் கரெக்டாக இருக்குது அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து பல்வேறு வகையான பீப்புள் முதலீடு தாராளமாக வருவாங்க. இப்போ ஜப்பான் நம்ம கூட வந்து பெரிய லெவலில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு தயாராக இருக்கிறாங்க. ஸோ அப்போ யார் யாரெல்லாம் பொட்டென்ஷியலாக இன்வெஸ்ட் பண்ண முடியுமோ அவங்க கூட வந்து சில வகையான பெனிஃபிட்ஸ் அவங்களுக்கு ஆஃபர் பண்ணி, சில சப்சிடிஸ் ஆஃபர் பண்ணி நம்ம உள்ள அவங்கள அட்ராக்ட் பண்ணோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இது நம்மளோட உற்பத்தியை பாதிக்காது, நம்மளோட பொருளாதார முன்னேற்றத்துக்கு எந்த வித தடையும் இருக்காது. இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் நம்ம பில்ட் பண்ணோம் அப்படின்னா வெளிநாட்டிலேருந்து வரக்கூடிய முதலீடை மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய தொழில்நுட்பத்தையும் நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னா ஒரு ட்ரீட்டி மூலயமா முறையாக வாங்கிக்கணும். அந்த டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் இங்கே கரெக்டாக முறையாக நடந்துச்சு அப்படின்னா இது நம்ம ஊரில் இருக்கக்கூடிய பல்வேறு வகையான சின்ன மற்றும் பெரிய தொழில் நிறுவனங்களுக்கு ஒரு பெரிய வந்து ஒரு ஊக்குவிப்பாக இருக்கும். அந்த ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் டெக்னாலஜி இப்போ need of the hour.
அதே வேளையில் இந்த ரஷ்யாவிடமிருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குவதற்கான ஒரு காரணத்தை வைத்து தான் அமெரிக்கா வந்து இதில் ஒரு முழு முயற்சியை இறங்கியிருக்காங்க. இந்த வேலை வந்து பார்த்திங்க அப்படின்னா அங்கே யுக்ரைன் போர் நடந்துகிட்டு இருக்கு. நம்ம ரஷ்யாவுக்கு வந்து ஆதரவு அவங்க நம்மளுக்கு வந்து வர்த்தகத்தில் தராங்க அப்படின்ற போது அவங்களுக்கான போர் ஆதரவை நம்ம அங்கே தருவோமா அப்படின்னு கேட்டால் அது ஒரு பெரிய கொஸ்டின் மார்க்காக தான் இருக்கும். ஸோ இப்படிப்பட்ட ஒரு சூழலில் அமெரிக்கா இன்னும் என்னென்ன ஒரு நெருக்கடிகள் நம்மளுக்கு தரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும்?
புட் அமெரிக்கா ஃபர்ஸ்ட்டுங்கிறது அவரோட முதல் வாதம். டைரெக்டாக அவர் வந்து ரஷ்யா கிட்ட நீங்கள் ஆயில் வாங்குறதுனால வந்து நாம் புட்டினோட பாக்கெட்டில் வந்து காசை கொண்டு போய் கொடுக்குறோம், அதுவும் வந்து ஃபிஃப்டி பில்லியன் டாலர்ஸ் கிட்ட வந்து யூஎஸ்லேருந்து வரக்கூடிய ட்ரேட் வருமானத்தை கொண்டு போய் நீங்கள் கொடுக்குறீங்க, இது வந்து முறையிலங்க தான் ட்ரம்ப்போட கூற்றாக இருக்குது. இப்போ if at all உக்ரைனுக்கும் ரஷ்யாக்கான வாரம் இன்னும் பெருசாக போகுது அப்படின்னா ட்ரம்ப் அந்த வாரை நிறுத்த முடியல அப்படின்னா அதோட ரிட்டர்ன் எஃபெக்டாக நம்ம மேலே தான் திரும்பவும் பாயும். நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய இந்த டேரிஃபை இன்னமும் ஏற்றுவார் அவர். நாம் வந்து ஆயில் வாங்கத்தை நிறுத்துகிற வரைக்கும் அவர் விட போகிறது இல்லை. ஸோ
அந்த ஆயில் வாங்க நிறுத்த போகிறது கிடையாதுன்னு போது நம்மளுடைய இங்கே தேவைகள் வந்து அதிகமாக இருக்கும் பொழுது இது வந்து நம்மளுக்கு ஒரு குறைவான விலை கிடைக்குது, அதனால் நம்ம வாங்கி வச்சுருக்கோம் அப்படின் போது அது இங்கே இருக்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு தட்டுப்பாடுகளையோ அல்லது ஒரு பெரிய வீக்கத்தையோ நம்மளுக்கு ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கும்.
இல்லை சார், நம்ம ஆயிலை வந்து ஒரு என்ன சொல்கிறோம், ஒரு டிஸ்கவுண்டட் ப்ரைஸில் தான் நம்ம ரஷ்யா கிட்ட வாங்கிட்டு இருக்கிறோம். அவங்கள மட்டும் நம்ம சார்ந்து இல்லை. நாம இதை தாண்டி நமக்கு பல்வேறு சேனல்ஸில் ஆயில் நம்ம இம்போர்ட் பண்ணிகிட்டு இருக்கிறோம். இந்த குறிப்பிட்ட சூழலில் நம்ம ரஷ்யா கிட்டேருந்து வாங்குறத முழுதும் நிறுத்தாமல் நமக்கு இங்கே இருக்கக்கூடிய டிமாண்ட் என்ன, எவ்வளோ நமக்கான தேவை இருக்குது, ஃப்யூச்சரில் நாம் வந்து ரிஃபைன் பண்ணி எக்ஸ்போர்ட் பண்ணக்கூடிய நாடுகளுக்கு வரக்கூடிய ரெவன்யூ என்ன, இந்த எல்லா கேல்குலேஷன்ஸை பேஸ் பண்ணி தான் அந்த ரெசிஷன் இருக்குமே தாண்டி Trump சொல்கிறாரு அவரோட டேரிஃப் உயர்ந்துட்டே போதுங்கிறதுக்காக நம்ம நிறுத்தணும்னு அவசியம் இல்லை. அது இந்தியாவோட இறையாண்மை மேலேயே வந்து தொடுக்கப்படக்கூடிய ஒரு வார். இதை நம்ம இன்ஸ்டண்ட்டாக அக்செப்ட் பண்ணோம் அப்படின்னா இது பல்வேறு காலகட்டத்தில் இன்னமும் தொடரும். அந்த ஒரு தொடர் பொருளாதார தாக்குதலை வந்து நம்ம எதிர்கொள்ளணும்னா ரொம்ப சிரமம். ரீட்டைலில் இருக்கக்கூடிய எஃபெக்ட்ஸை, எக்ஸ்போர்ட்டில் இருக்கக்கூடிய எஃபெக்ட்ஸை நம்ம கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா பல்வேறு வகையான சேனலைசேஷன் இருக்கக்கூடிய ரெவன்யூஸை டேப் பண்ணுறதுக்கான ஒரு முனையமாக நம்ம அதை மாற்றணும்.
அந்த டேப் பண்ணக்கூடிய ஒரு இடம் வரும் பொழுது நிதி அமைச்சகமோ ஒரு வர்த்தக அமைச்சகமோ இங்கே இருக்கக்கூடிய உள்ளூர் வியாபாரிகளுக்கு எந்த ஒரு ஒரு ஃபெசிலிட்டிலாம் இன்னும் ஏற்படுத்தக்கூடிய ஒரு நிலைமையில் நம்ம இருக்கோம்.
உலகத்தில் வேறு எங்கே நம்ம பொருட்களுக்கான தேவை இருக்குங்கிறத ஐடென்டிஃபை பண்ணி அந்த மார்க்கெட்ஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கான ஸ்பேஸை, கடன் கொடுக்கறதுல, ஜிஎஸ்டி வரி அமைப்பில், ஜிஎஸ்டி ரிட்டர்ன் பண்ணதுக்கப்புறம் கிடைக்கக்கூடிய அந்த பணம் பரிமாற்றங்கள் இருக்கக்கூடிய சிக்கல்கள் கம்மி பண்ணாங்க அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக இங்கே இருக்கக்கூடிய சிறு மற்றும் குறு எக்ஸ்போர்ட்டர்ஸ் இதை இன்னும் ஈஸியாக வந்து அணுகிறதுக்கான ஸ்பேஸ் இருக்கும். வெளியிலேருந்து வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட்டை பேஸ் பண்ணி இருக்கக்கூடிய அந்த டேக்ஸ் அதையும் அவங்க சரி பண்ணாங்க அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய இந்த சூழலை அணுகிறதுக்கான ஒரு பெட்டர்மெண்ட் கிடைக்கும். இங்கே
அதே வேளையில் இலங்கை இலங்கை வியட்நாம் போன்ற நாடுகளுக்குரிய ஒரு தேவைகள் வந்து இப்போ அமெரிக்காவில் அதிகமாகும் அப்படின்றத வந்து இங்கே சொல்கிறாங்க. இது தவிர்த்து இந்த ஐம்பது சதவீதம் வரி தவிர்த்து நம்ம அமெரிக்காவுக்கு முக்கியமாக அனுப்பக்கூடிய இறக்குமதியை வந்து இது வந்து எந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும்?
ஏற்கனவே பங்களாதேஷ் இன் டேர்ம்ஸ் ஆஃப் திருப்பூரில் இருக்கக்கூடிய நிட்வேர்ஸ்லையும் அங்கே உற்பத்தி பண்ணக்கூடிய பின்னல் ஆடைகளையும் வந்து ஒரு பெரிய டஃப் காம்படிஷன் கொடுத்துட்ருக்குறாங்க. முப்பது சதவீத ஆர்டர்ஸ் இங்கேருந்து அங்கே போச்சு அப்படின்னா அது ஒரு பெரிய இழப்பு திருப்பூருக்கு, முக்கியமாக தமிழ்நாட்டுக்கு. இப்போ சைனாவும் கம்போடியா அதுக்கப்புறம் ஸ்ரீலங்கா இவங்க எல்லாருமே இனிமேல் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா அந்த ஆர்டர்ஸை கிராப் பண்ணுறதுக்கான ஒரு முனையத்தை அந்த போட்டியில் இருப்பாங்க. இது எல்லாமே பொருளாதார ரீதியாக தமிழ்நாட்டுக்கும் இந்தியாவுக்கும் ஒரு பெரிய இழப்பாக தான் இருக்க போகுது. ஸோ இதை கட்டுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்னா நாம் காம்படிட்டிவ் ப்ரைஸில் கொடுக்க முடியுமானா கண்டிப்பாக கொடுக்க முடியாது. ஏன்னா நம்மளோட வரி அவ்வளோ இருக்குது. ஏற்கனவே ப ஒரு சட்டையோட விலை எட்நூறுரூவா முன்னாடி இருந்துச்சு அப்படின்னா இன்றைக்கி அது ஆயிரத்தி நானூறுரூவாய் ஆகுது. ஒரு அமெரிக்கன் கன்சியூமர் ஒரு ஆயிரத்தி நானூறுரூவா கொடுத்து இந்தியன் ஷர்ட்டை வாங்குவாங்கன்னா கண்டிப்பாக வாங்க மாட்டாங்க. ஒரு எட்நூறுரூவாய்க்கு வந்து கம்போடியாலேருந்தோ இல்லை பங்களாதேஷ் கிடைக்க போகுது அப்படின்னா அதோட ட்ரான்ஸ்ஃபர் ஆஃப் ரெவன்யூ முழுக்க அங்கே போய் சேர போகுது. ஸோ அப்போ இதை ஹேண்டில் பண்ணக்கூடிய ஒரு விதத்தில் நாம் திருப்பூர் இருக்கோமா அப்படின்னா இப்போதைக்கு நம்மக்கிட்ட அதுக்கான சோர்ஸ் இல்லை.
இந்த அளவுக்கு பார்க்கும் பொழுது இந்த ஐம்பது சதவீத வரி விதிப்பு என்பது கண்டிப்பாக இந்தியாவுக்கு ஒரு பெரிய பாதிப்பை தான் ஏற்படுத்துன்றதை நம்ம பார்க்க முடியுது. அரசாங்கம் நிச்சயமாக பல்வேறு கட்ட பேச்சுவார்த்தை ஏற்படுத்தி இதை குறைக்கும், மீண்டும் நம்முடைய ஏற்றுமதியானது இங்கிருந்து அதிகமாகும் என்ற ஒரு நம்பிக்கை நம்மளுக்கு இருக்குது. அரங்கிற்கு வந்து உங்களை பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து மிக்க நன்றி சார்.
நன்றி சார்.
நிலை மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.